புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன். உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சரி, இப்போ வீட்டில் வந்து தீய சக்திகள் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தெரியுது, ஒரு மாதிரி ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா வீட்டில் தீய சக்திகள் அண்டக்கூடாது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த திருஷ்டி கூட இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணலாம்?
நிச்சயமாமா, நம்முடைய நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக குடும்பம் குடும்பமாக அமர்ந்து தொலைக்காட்சி பெட்டியின் முன்னால் காலையில் உட்கார்றாங்கம்மா. வரக்கூடிய நேயர்கள் அதை ஆசையாக தெரிவிக்கிறாங்க. அப்போ குடும்பமே பயனுறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்போ நம்ம சொல்றது வந்து அந்த குடும்பத்திற்கே பலன் தரக்கூடியதாக இந்த பரிகாரத்தை நம்ம சொல்லணும்.
ம் கண்டிப்பா.
பொதுவாக இந்த மாதிரி ஒரு கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, இல்லைன்னா கடுமையான கண் திருஷ்டி அது வரக்கூடாது அப்படின்னா, பொதுவாக கண் திருஷ்டியினால் பிரிந்த குடும்பங்கள் எவ்வளவோ பேருமா.
ம் அப்படியா?
நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, பிரிந்த குடும்பங்கள் இருக்காங்க, உடல்நல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த கண் திருஷ்டி வரக்கூடாது, எல்லோரும் நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மட்டை தேங்காய் இருக்குது பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்
மட்டை தேங்காயை எடுத்து வெட்டி வேர், அந்த வெட்டி வேரை எடுத்து சுற்றணும். மட்டை தேங்காயை நூல் சுற்றுவாங்க பாருங்க, அந்த மாதிரி மட்டை தேங்காயை சுற்றி வெட்டி வேரை நல்லா சுற்றிட்டு, அந்த வெட்டி வேரை சுற்றின பிறகு அதன் மீது மஞ்சள் நூலை சுற்றணும்.
சரி. ஆமாம். ஓ.
நூல் நீங்கள் மஞ்சள் தடவிட்டு அந்த நூலை எடுத்து சுற்றிடலாம். அப்படி நூலை சுற்றி அதை என்ன பண்ணணும்னா, ஒரு அமாவாசை அன்னைக்கு தான் இதை செய்யணும்.
ம் ம்
உங்கள் வீட்டு வாசலில் நிலைப்படி பக்கத்தில் அதை தொங்க விட்டுறணும்.
சரி.
மட்டை தேங்காய், மட்டை தேங்காய்க்கு மேலே வெட்டி வேறு.
ம்
அந்த மட்டை தேங்காயை நீங்கள் எடுத்துக்கும் போதே கையில் 21 முறை விநாயகருடைய மந்திரத்தை சொல்லணும்.
ம்
ஓம் கம் கணபதையே நமகாங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த மட்டை தேங்காயை எடுத்துக்கிடணும். அதற்கு மேலே வெட்டி வேறு இது பண்ணுறீங்க பாருங்க, வீட்டில் உள்ளவங்க ஒவ்வொருத்தருடைய பேரும் நட்சத்திரமும் சொல்லணும்.
ம் ம் சரி.
எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க முதல்ல பேரை சொல்லணும், நட்சத்திரத்தை சொல்லணும், மனசில் வேண்டிக்கிடணும். அப்போ அந்த வெட்டி வேரை கட்டணும்.
ம்
அதுக்கு மீது அந்த நீங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும் வேண்டிக்கிட்டு அந்த மஞ்சள் நூலை கட்டிவிட்டு பிறகு அந்த அமாவாசை அன்னைக்கு அதை வீட்டு நிலைப்படி பக்கத்தை கட்டி தொங்க விடுகிற போது உங்களுக்கு எப்படிப்பட்ட கெட்ட சக்தியை வீட்டுக்குள்ள நுழையாது. இது நாள் வரைக்கும் கந்திஷ்டியினால் வேலை போயிடுச்சு, வேற சிக்கல் வந்துருச்சு அப்படின்னு பழைய பிரச்சனைகள் இருக்கும் பாருங்க, அதுவும் நீங்கிரும்.
ம் சரி.
இனி வேற கந்திஷ்டியும் வீட்டுக்குள்ள நுழையாது. அப்போ நல்லபடியாக நம்ம நேயர்கள் வாழலாமே.
நிச்சயமா நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார்.
அதுக்கு உதவக்கூடிய பரிகாரமா. ம்
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேடம் என் பேர் கிருபாகரன்மா.
சரி, யாருக்கு?
எங்கள் தம்பி கேட்கணும்மா.
தம்பியோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
அவன் பேர் வெற்றி செல்வன்மா.
சரி,
பிறந்த தேதி 22/12/88.
22/12/88. பிறந்த நேரம் சொல்லுங்க.
நேரம் காலை 11:20 AM.
11:20 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ரிஷபராசி, மிருகசீர்ஷ நட்சத்திரம் மேடம்.
லக்னம்.
கும்பலக்னம்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம்,
சரி.
கேளுங்க சார்.
எங்கள் தம்பிக்கு மேடம் திருமணம் தாமதமாகுது.
ம் ம் ம்
அவருக்கு சனி கேது இணைவு இருக்குது மேடம் இந்த ஜாதகத்தில்.
ம் ம்
அதனால சன்னியாசி யோகம்னு சொல்கிறாங்க. திருமணம் அமையாது அப்படின்றாங்க.
ம் ம்
அவரும் வாழ்க்கை விருத்தியாக தான் இருக்காரு.
சரி, நிச்சயமா பேசலாம்.
நண்பரே வணக்கம்.
அதனால கால் பண்ணேன்.
அதாவது வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? நல்லா இருக்கேன்.
அதாவது உங்க சகோதரனுடைய ஜாதகம் வந்து 22/12/88 தானே சொல்றீங்க.
ஆமாங்க ஐயா.
அது ஜாதகத்தில் சனிக்கேது இணைவு இல்லையே. அவர் ஜாதகத்தில் சனிக்கேது இணைவு இல்லை, நீங்கள் கவலைப்படவே வேண்டாம்.
சரிங்க.
இவருடைய ஜாதகம் சாமியார் ஜாதகமும் இல்லை. அவருக்கு கல்யாணம் உண்டு.
ஆ
அவருக்கு லக்கணத்தில் ராகு 7ல் கேதுன்னு இருக்கு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா திருமண வாழ்க்கையில் ரொம்ப லேட்டாக கல்யாணம் ஆகுது.
சரிங்க.
கல்யாணம் கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது, நீங்கள் சாமியார்னு சொல்லிடக்கூடாது. கல்யாணம்லாம் உண்டு, ஆனால் தாமதமாக கல்யாணம்னு இருக்குது. 2027 நவம்பரை ஒட்டி தான் கல்யாணம் கூடி வரும். அப்போ ஒரு வயசு எவ்வளோ ஏறி போகுது பாருங்க, அப்போ தான் கல்யாணம்னு இருக்குது. அதனால் கல்யாணம் உண்டு ஒரு விஷயம். இரண்டாவது, திருமணத்திற்கு பிறகு இவருக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் எப்போ பார்த்தாலும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவர் அதில் சரியில்லை இதில் சரியில்லை ஏதாவது குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒரு திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் போகுமே தவிர பெரிய ஆபத்தாவோ சிக்கல்களாவோ நினச்சிக்கிட வேண்டாம். இப்போ இவர் நல்லா இருக்கணும், நல்ல முறையில் விரைந்து கல்யாணம் ஆகணும், அதே மாதிரி திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம கேலண்டரில் பாருங்க, கரஜை கரணம்னு போட்டிருப்பாங்க. கரணம் போடுவாங்க. அந்த கரணத்தில் கரஜை கரணம் அப்படின்னு இருக்கும். அந்த கரஜை கரணம் வரக்கூடிய அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் பிள்ளையாருக்கு செதறுகாய் போட சொல்லுங்க. கரஜை கரணம் வரக்கூடிய அன்னைக்கு பிள்ளையாருக்கு செதறுகாய் போடணும். வேகமாக கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிரும். மன வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும். அவர் சாமியார் இல்லை, நல்ல வாழ போகிற மனிதர். பேசி பேசி சாமியார் ஆக்கிடக்கூடாது அவரை, சரிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ வணக்கம். வணக்கம் மேடம். சரி மேடம்.
சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
சார் எனக்கு கேட்டேன் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
மேடம் மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் கடகலக்கணம் மேடம்.
இல்லை பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
மேடம் 2/5/1973 மேடம்.
2/5/73?
7 3 ஆமாம். காலை 11:45ங்க.
ஒரு நிமிஷம் பொறுமையா பேசுங்க. பிறந்த நேரம் சொல்லுங்க.
2/5 11:45 மேடம்.
காலையிலையா இரவா?
ஆ, காலை காலை.
11:45.
ஆமாம் மேடம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மேடம் மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம் மேடம்.
ம், சரி சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
மேடம் கேள்வி வந்து கல்யாணம் நடக்குமா நடக்காதா மேடம்? சப்போஸ் கல்யாணம் நடந்தாலும் எங்கள் ஜாதி பொண்ணா வேறு ஜாதி பொண்ணா மேடம்?
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் முதல்ல நீங்கள் கடக லக்னம்ங்கிறது சரி, அந்த கடக லக்னத்தில் 7ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாரு. குரு பகவான் நீச்சமாக இருக்கார். இவ்வளோதான் தவிர ஜாதகத்தில் ஒரு பெரிய குழப்பம்னு எடுத்துக்கிட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணஞ்சேரி போயிட்டு வரணும். திருமணஞ்சேரி சென்று முதல்ல வழிபாடு செய்யுங்க. திருமண வாழ்க்கையில் இந்த இனம் அந்த இனம்னு எந்த இனத்தையும் பிரிக்காம மன நிறைவான வாழ்க்கை வேணும், நல்ல மணமகள் வேணும் மட்டும் நினைங்க, கல்யாணம் கூடி வரும். சொந்த இனம்தான் நினைக்காதீங்க, எந்த இனமும் நல்ல இனம்தான் அப்படின்னு மனசில் பதிய வைங்க. நல்ல முறையில் திருமணம் கூடி வரும். உங்களுக்கு வந்து திருமணஞ்சேரி சென்று வருக, நல்ல முறையில் உங்களுக்கு செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், மதுரையில இருந்து கூப்பிடுறோம்.
வணக்கம். சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பிள்ளைக்காக கேட்குறோம்.
மகன்.
பேர் தீபஜோதி.
ம்,
29/6/2007 பிறந்திருக்கு. 6/2007
29/6/2007. பிறந்த நேரம்மா?
புதன்கிழமை காலை 9:30க்கு.
9:30 காலையில. ராசி நட்சத்திரம் லக்னம்?
ஆமாம். மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
இந்த பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், வாழ்க்கை எப்படி இருக்கும்?
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகளுடைய பிறந்த தேதி மாதம் வருடத்தை திரும்ப சொல்லுங்க.
29/6/2007 புதன்கிழமை, புரட்டாதி நட்சத்திரம் சார்.
ஆ, நட்சத்திரம் என்ன நட்சத்திரமா சொன்னீங்க? புரட்டாசி. பூரட்டாதி
புரட்டாதியா?
பூரட்டாதி பூரட்டாதி.
இல்லையம்மா, உங்கள் டேட்டா பர்த் தப்பாக இருக்கேம்மா.
அப்படியாங்க சார்?
டேட்டா பர்த் தப்பு, கேட்டை நட்சத்திரம் வருது.
இதுதான்.
பாப்பாவுக்கு ரொம்ப நீங்கள் சொல்லக்கூடிய 2007லாம் 17 வயசு தானமா ஆகுது. நீங்களும் நானும் இப்போ திருமணத்தை பற்றி இப்போ பேசக்கூடாது, கல்யாணம் பண்ணுறதை பற்றி கூட பேசக்கூடாதுமா.
ஆமாங்க சார். ஆ
சட்டப்பூர்வமான அதுக்கு வயது வரல, வராத போது நீங்கள் அதை பற்றி பேசுவதும் தப்பு. நான் பதில் சொன்னாலும் அதுக்கு தவறுமா, சட்டப்பூர்வமான தவறு. ஆகவே திருமணத்தை பற்றி சிந்திக்காதீங்க. பாப்பாவை நல்லா படிக்க வைங்க. நீங்கள் சொன்ன டேட்டா பர்த்தே தப்புன்னு நினைக்கிறேன், எடுத்து பாருங்கம்மா. வாழ்த்துக்கள்.
சரிங்க சார்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் தாடிக்கொம்பு, திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
மகனுக்கா.
அவங்க பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
2/1/1992 மேடம்.
2/1/1992.
1/1992. ஆ, வியாழக்கிழமை காலையில் 7:15.
பிறந்த நேரமா? 7:15 காலையில். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ, விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம்.
லக்னம்மா?
தெரியல மேம். இது
சரி, பேர் என்ன?
விஜயமுருகன்.
விஜய் முருகன். ஓகே, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ம் என் மகனுக்கு கல்யாணம் வேலையும் தடங்கலாக இருக்குது, திருமணமும் நடக்காது.
வேலைக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ம் சரி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
முருகன் அவருடைய ஜாதகம் பார்க்குறீங்க. அவருக்கு வந்து இப்போ லக்னத்தில் சூரியன் ராகுங்கிற கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குமா.
ம் ம் சரி.
இவருக்கு வாழ்க்கையில் என்ன தடை வந்தாலும் இவரை என்ன செய்யணும்னா துர்க்கை வழிபாட்டை செய்யணும்.
ம் சரி.
அதுவும் எப்போ துர்க்கையை வழிபடணும்னா ஞாயிற்றுக்கிழமை வரும் பாருங்க, அது சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குமா உங்களுக்கு தெரியும், அது ராகு காலம்னு பேர். அந்த ராகு கால நேரத்தில் துர்க்கையை வழிபடுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாயந்தரம் துர்க்கையை வழிபடுவது, இயன்றால் உங்கள் பக்கத்தில் சரபேஸ்வரர் இருந்தால் அவரை வழிபாடு செய்வது. இது என்ன, இந்த வழிபாடு செய்யும் போது இவர் வாழ்க்கையில் அழகாக செட்டில் ஆயிடுவார். சரிங்களா? தீபம் போட்டு தான் வழிபாடு செய்யணும். சூரியன் உட்காந்துட்டாருன்னா தீபம் போட்டுறணும். அப்போது வழிபாடு இப்படி செய்து வருகிற போது நல்லா செட்டில் ஆயிடுவார். கல்யாணம் வந்து வேகமாக அவருக்கு கூடி வரும். 2026 திருமணம்னு இருக்கு. இந்த பரிகாரத்தை செய்கிற போது இன்னும் விரைவாக திருமணம் கூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுமா? வாழ்த்துக்கள்.
நன்றி மாநிலத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வேலூர்லேருந்து பேசுகிறோம்மா.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காகம்மா.
பையனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
விஜய பார்த்திபன்மா. கல்யாணத்துக்காக கேட்குறோம்மா.
சரிம்மா, பிறந்த தேதி சொல்லுங்க.
பிறந்த தேதி வந்து 35 வயசு, 34 வயசுமா.
34 வயது. சரி
படிக்கலம்மா, வயசை மட்டும் சொல்கிறோம்மா.
சரிம்மா, சரி சொல்லுங்க. ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
கடகராசி, ஆயில் நட்சத்திரம், உம்மா லெக்கணும்மா.
சரிம்மா, திருமணத்திற்காக கேட்குறீங்க.
ஆமாம்மா.
34 வயதாகுது. தொடர்ந்து பேசலாம்.
30. ஆ
ம்
அம்மா வணக்கம்மா. உங்களுக்கு உங்கள் மகளுடைய டேட் ஆஃப் பர்த் தெரியாதனால இப்போ நான் பிரசன்ன முறையில் பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
வணக்கம் சார். ஆ சரிங்க.
இப்போ வந்து ஆமாம், இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக தெரிகிறது, அதனால பாதிப்பு தெரியுது. இரண்டாவது செவ்வாய் தோஷமும் மிக கடுமையாக இருக்குது. பலர் இந்த காலத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க செவ்வாய் தோஷம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. பட் இதில் வந்து செவ்வாய் தோஷத்தினாலே உங்களுக்கு பாதிப்பு மிக அதிகமாக திருமண தடையாகத்தான் இந்த பிரசன்னத்தில் காட்டுது. அப்போ அது நிவர்த்தி பண்ணிக்கிடணும். நிவர்த்தி பண்ணுவதுங்கிறது ஒரு எளிமையான வழிமுறை தான். என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா முருகன் கோயிலுக்கு போகணுமா. பக்கத்தில் உள்ள முருகனை வழிபடுவது தொடர்ச்சியாக வழிபட்டுக்கிட்டு வரணும். இவங்க இந்து மதத்தை சேர்ந்தவங்க தானே கேள்வி கேட்டவங்க.
ம் ம்
நீங்கள் இந்து மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் முருகப்பெருமானை வழிபடணும். மாற்று மதமாக இருந்தால் எந்த மதம் குறிப்பிட்டீங்கன்னா தகுந்த பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லுவோம். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு வரணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபடுவதும், அவருக்கு மீது நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசத்தை இவங்க வந்து சொல்லிக்கிட்டு வருவதும் மிக விரைவில் உங்கள் திருமண தடையை போக்கும். உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் தயவு செய்து நேரில் ஒருமுறை சந்தியுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை நீக்குவதற்கு தகுந்த பரிகாரங்களை என்னால் சொல்ல முடியும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து ஏழரை சனி தொடங்க போகுது 2025. ஸோ இந்த சனி தசை வந்து பாதிக்காம நம்ம வந்து சேஃபாக கடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன பண்ண போறாரு?
அதாவது சனி பகவான் உள்ள நுழைய போறாருன்னே இப்போ சும்மா அதிர்து இல்லைங்கிறாங்க பாருங்க.
ஆமா.
அந்த மாதிரி பலருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடக்கி காட்டிடுவார்.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால்களில் அடிபடும். அதை வச்சு அவங்க தெரிஞ்சுக்கலாம், சரி சனி பகவான் உள்ள பூந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க, ஆரம்பிக்க போகிறவங்க, இல்லை சனி தசை நடக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே நம்ம பொதுவான பரிகாரம் சொல்லலாம். அது இப்போவே அவங்க செய்யவும் ஆரம்பிச்சிடலாம்.
சரி.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை பண்ணணுமா. வாராகி அம்மன் இருக்கு பாருங்க, அந்த வாராகி அம்மனை வழிபடணும்.
ம் ம்
எப்படி வழிபாடு செய்வதுன்னா, உளுந்து வடை படைக்கிறோம். அந்த உளுந்து வடை வந்து கருப்பு மிளகு கலந்த உளுந்து வடையாக இருக்கணும்.
ம்.
அதுவும் தயிர் சாதம், மாதுளம்பழம் முத்துக்கள், இந்த மூணையும் படைக்கணுமா. கருப்பு மிளகு கலந்த அந்த வடை, அதே மாதிரி மாதுளம்பழம், தயிர் சாதம் மூன்றையும் படைத்து சனிக்கிழமைகளில் வாராகியை வழிபட்டுக்கிட்டு வரணும்.
சரி.
இப்படி வழிபடுகிற போது ஏழரை சனியினாலோ சனி திசையினாலோ இல்லை சனி உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாமல் அமர்ந்திருந்தாலோ என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். இதை செய்த உடனே வேலையில் சிலருக்கு பிரச்சனையாக இருக்கும் சனி பகவானுடைய பார்வையினால, அதெல்லாம் இப்போ நிவர்த்தியாக ஆரம்பிச்சிடும்.
ம் ம். சரி
அதே மாதிரி கல்யாண தடை இருந்தாலோ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலோ எல்லாமே நிவர்த்தி தெரியும். ஸோ இது வாராகி அம்மனுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணணும்.
சரி, நல்ல பரிகாரம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
பேர் எம் கர்ணன்.
ம்.
5/6/94. 94.
5/6/94. பிறந்த நேரம் சார்?
காலை 9:30.
9:30 காலையில. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
ம்.
லக்னம் வந்து மிதுனம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
அவனுக்கு திருமணம் வந்து எப்போ நடக்கும்?
ம்
நாங்கள் பார்த்த பொண்ணு நடக்குமா, இல்லை அவனா பார்ப்பானா?
ம். சரி,
வேலை எப்படி இருக்கும்? முதல்ல வேலை எப்படி இருக்கும்?
வேலைக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம்
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனா அவரு?
ஆமாம் சார்.
அவருக்கு வந்து லக்னம் மிதுன லக்னம் இல்லையா, அவர் கடக லக்னம். அதை மனசில் வச்சுக்கிடுங்க. கடக லக்னம் தான் அவருடைய ஜாதகப்படி வருது. இவருடைய ஜாதகத்தில் இப்போ அவருக்கு வந்து ஒரு வேலை மாற்றம் ஏற்பட போகுது.
ஆ.
எப்படின்னா ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு. இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலை நிரந்தர வேலைன்னு எடுக்க வேண்டாம், வேற நல்ல வேலை மாறப்போகுது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு. அப்படி வேலை மாற்றமும் உறுதியாகுது. திருமணமும் அடுத்த ஆண்டு கைகூடும். சரிங்களா? அந்த கல்யாணங்கிறது நீங்கள் பார்த்து வைக்கிற கல்யாணம் தான், அவராக முடிவு செய்யக்கூடிய கல்யாணம் இல்லை. அதாவது திருமணமும் நல்ல முறையில் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பேரனுக்காக கேட்குறேங்க மேடம்.
தெளிவா இல்லை, கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
பேரனுக்காக கேட்குறேங்க மேடம். மிதுன் கிரிஷ்.
பேரனுக்காக கேட்குறீங்களா? பேசுங்க பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
ஹலோ.
பேரனுக்காக கேட்குறீங்களா?
மிதுன். ஆ
பிறந்த தேதி மாதம் சொல்லுங்க சார்.
8
8.
2016.
ஐயா நீங்க பேசுறது விட்டு விட்டு கேட்குது, தெளிவா இல்லை. இன்னொரு முறை சொல்லுங்க. பிறந்த தேதி சொல்லுங்க. சரி, நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரஞ்சன்.
யாருக்காக கேட்குறீங்கம்மா?
அண்ணனுக்காக.
அண்ணனுக்காக கேட்குறீங்க. அவரோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அண்ணன் பேர் Venkatesh.
Venkatesh, okay. Date of birth சொல்லுங்க.
28/10
ஒரு நிமிஷம். 28 10
10 1991.
91. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் வந்து இரவு 2:30.
2:30 இரவு,
ஆ ஆமாம் மேடம்.
அதாவது 2:30 AM இருக்கும் அது. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ ஆ
ராசி சொல்லுங்கம்மா, ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
அண்ணன் துலாம் ராசி, மிதுன ராசி.
ம்
லக்னம் வந்து துலாம், நட்சத்திரம் திருவாதிரை.
சரி சரிம்மா. அண்ணனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
அண்ணனுக்கு 33 வயசு ஆகுது.
சரி,
இன்னும் திருமணம் ஆகவில்லை.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தங்கச்சி நீங்க தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம் மேடம். ஆ ஓகே.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லு.
உங்களுடைய அன்பு சகோதரன் ஜாதகத்தில் அவர் பிறந்த நேரம் தவறாக சொல்கிறீங்க.
ஆ.
ஏன்னா 2:30 மணி அப்படின்னு இரவு நேரத்தை எடுத்தீங்கன்னா அது சிம்ம லக்னம் தான் வருது. நீங்கள் துலா லக்னம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு காலையில் அவர் பிறப்பது 6:30 மணியாக இருக்கும். அதை செக் பண்ணிக்கோங்க. இதில் தான் ஒரு தடை ஒன்று இருக்குது. அந்த ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்தை மிக தெளிவாக நீங்கள் இதுதான் நீங்கள் சொன்னீங்கன்னா பலனை தெளிவாக இன்னும் சொல்ல முடியும். நீங்கள் சொன்ன ராசியின் அடிப்படையில் நான் வரேன். இவருடைய ஜாதகத்தில் கிரகத்தின் அடிப்படையில் எடுக்கும்போது சுக்கிர பகவான் துலா லக்னமாக இருந்தால் இப்போ பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுவும் கல்யாண தடையாக இவருக்கு காரணமாக இருக்கலாம். இந்த இப்படி இருக்கலாம் தான் சொல்ல முடியுது, லக்னம் தெளிவாக தெரியாதனால. என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயிலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தீபம் போட்டுட்டு வர சொல்லுங்க. உங்களுக்கு உறுதியான ஜாதகம் தெரிந்த பிறகு மீண்டும் ஒரு முறை எங்களை தொடர்பு கொண்டால் இன்னும் தெளிவான பரிகாரங்கள் உங்களுக்கு நான் சொல்லி உதவி செய்ய முடியுமா? வாழ்த்துக்கள்.
சார், வீட்டில் பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், குபேர சம்பத்துன்னு சொல்லக்கூடிய அந்த பணம் வந்து செழிப்போட இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
அது பணமும் நிறைய வரணும், குபேரன் மாதிரி வாழணுங்கிறீங்க.
ஆமாம்.
நல்ல நல்ல கேள்விதாம்மா, நேயர்களுக்கு நல்ல பயன்படும் இந்த கேள்வி. என்ன செய்யணும்னா, செல்வ செழிப்பான மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும்.
ம்
இவங்க எல்லாமே பணக்காரர்கள் வீட்டில் தவறாமல் பயன்படுத்தக்கூடிய பொருள் ஒரு 3 பொருளை பயன்படுத்துகிறாங்கம்மா.
சரி.
ஒன்று வெண்கடுகு, இரண்டாவது வந்து ஏலக்காய், மூன்றாவது பச்சை கற்பூரம்.
ம்
இது மூணையுமே பயன்படுத்துகிறாங்க. ஒரு செம்பு எடுத்துக்கிடணும். அதில் வெண்கடுகம் முழுக்க நிரப்பி கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஏலக்காய் சேர்த்து ஒரு துணியை, மஞ்சள் கலர் துணியை எடுத்து சுற்றி வைக்கணும்.
ம் சரி.
அப்படி சுற்றி அதை வீட்டுடைய தென்மேற்கு மூலையில் வைக்கணும்.
ம் ம்
அப்படி வைத்து வெள்ளிக்கிழமைகளில் வைத்து அதற்கு தீபதூபம் காட்டி வருகிற போது செல்வ செழிப்பு பெருகுது.
ஓ.
பல பணக்காரர்கள் இந்த ரகசியத்தின் மூலம்தான் பணக்காரர்களாக ஆகிறார்கள்.
ம்
நிறைய பேர் வீடுகளில் நீங்கள் பார்க்கலாம், வசதியானவங்க வீட்டில். அப்போ வெண்கடுகை ஒரு செம்பில் நிரப்பி கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஏலக்காய் சேர்த்து அதற்கு மேலே அந்த துணியை சுற்றி அப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் வைத்து வழிபாடு செய்து வாருங்கள். மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பண வளர்ச்சியை வாழ்க்கையில் பார்க்கலாம்.
இந்த பொருள் வந்து நம்ம மாற்றணுமா இல்லை அதை அப்படியே வச்சுக்கலாமா?
இதை என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் இதை மாற்றிக்கிட்டே வருவது நல்லது.
ஆ.
அதே மாதிரி இந்த செம்பில் வந்து சந்தனம் குங்குமம் இடணும்.
ம்.
சந்தனம் குங்குமம் இட்டு உங்களுடைய குலதெய்வத்தையுடைய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம், மகாலட்சுமியுடைய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம்.
சரி. ம்.
அப்பவும் செல்வ செழிப்பு பெருகுமா.
சரி.
ஆமாம், அதுவும் தென்மேற்கு மூலை தான் மிக முக்கியம்.
மிக முக்கியம் இது.
அது வந்து உங்களுக்கு பண வருவாயை ஈட்டி தரக்கூடிய ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். சரி
அதனால் தென்மேற்கு மூலையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்து வருகிற போது பெரிய வெற்றி வரும்.
சரி, நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் ஜெயா மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
பையனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
பையனோட பேர் விஜயகுமாருங்க மேடம்.
சரி.
ராசி வந்து ரிஷப ராசி, ரோஹிணி.
அம்மா பிறந்த ஒரு நிமிஷம், பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
18/3/1994.
18/3/94.
3/1994.
சரி, பிறந்த நேரமா?
4:20, ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம்.
ஒரு நிமிஷம். 4:20 காலையிலையா மாலையா?
மாலை மாலை மேடம்.
மாலை 4:20. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம் மேடம்.
ம் ம்.
ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
பையனுக்கு ஒரு வருஷமாகவே இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறாங்க மேடம்.
சரி,
வேலை செலக்ட் இல்லை செலக்ட் ஆகுறாரு, ஆனால் வேலைக்கு கூப்பிடலை.
ஒரு வேலை வந்து அமையலை. ம்
அதே மாதிரி சரி மேரேஜாவது பண்ணலான்னு பார்க்குறோம்.
ம்
பொண்ணு பார்க்க போகிறோம், பொண்ணுங்க வந்து ஓகேங்கிறாங்க.
ம்.
திரும்ப வந்தவொடனே அவங்களுக்கு வேற ஒரு இடத்துல செட் ஆகிடுது மேடம். பார்க்குற பொண்ணுங்க எல்லாத்துக்குமே வேற ஒரு இடத்துல செட் ஆகிடுதுங்க.
ஓ சரி, வேலையிலையும் திருமணத்திலையும் ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
உங்களுடைய அன்பு மகனுடைய வாழ்க்கையில் வேலைக்கான ஆர்டர் சீக்கிரமே வரப்போகுதுமா. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வேலை சீக்கிரமே வந்துடும் தான் அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. என்ன தடை இருந்தாலும் அதில் நிவர்த்தி ஆகிடும். இந்த திருமண விஷயம் சொன்னீங்க பாருங்க, அது பெரிய தடையாகத்தான் அவர் ஜாதகத்தில் தெரியுது. இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்க்கக்கூடிய பெண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருது, இவருக்கு ஆகலை. நீங்கள் உண்மையான விஷயம் வாஸ்தவமாக உள்ள வார்த்தையை சொல்கிறீங்க. அப்படி பல பேருக்கு இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் அப்படி தான் ஆகுது. 8ல சுக்கிரன்மா. அப்போ என்ன ஆகுதுன்னா திருமண தடை இப்படி இந்த மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது நிவர்த்தி பண்ணணும்னா உங்கள் குடும்பத்தில் ஆல்ரெடி முருகனை கும்பிடுறீங்க பாருங்க, அந்த முருகன் வழிபாடே போதும். இவரை ஒரு முறை காவடி எடுக்க சொல்லுங்கள். முருகனுக்கு காவடி எடுத்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர சொல்லுங்க. இவருடைய திருமண தடை விலகும். இவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் செப்டம்பருக்கு பிறகுதான் அந்த திருமண நேரம் கூடி வரும். ஆனால் ஒரு முறை முருகனை சென்று வழிபடுவதும் காவடி எடுப்பதும் தான் இவருக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, சுமதிங்க.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா. யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காகங்க.
பையனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
சுகந்த்.
ம்.
11/6/96.
11/6/96. பிறந்த நேரம்
ஆமாம். 12:34
மதியமா இரவா?
மதியம்.
மதியம் 12:34.
ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கன்னியா லக்கணம்.
ம் ம். சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
கல்யாணம் வேலைக்கு கேட்கணும்.
திருமணத்திற்காகவும் வேலைக்காகவும் கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க அன்பு மகன் ஜாதகத்தில் ஒரு ஏற்ற இறக்கமாகவே வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்குமா. ஒரு நிரந்தர வெற்றின்னு இல்லாமல் எப்பவுமே ஏற்ற இறக்கமாக இருக்கு. இவரும் அப்பப்போ ஒரு மூட் அவுட் ஆகக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கார் இல்லைங்களா? இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நல்ல காலம் அமைவதற்கு நரசிம்மரை வழிபடணுமா. இவருக்கு ரொம்ப தாமதம் காட்டுது ஒவ்வொரு விஷயமும். ஆனால் இவருக்கு நல்ல காரியங்கள் கூடி வருவதற்கு, திருமணம் கைகூடுவதற்கு, வேலையில் நிரந்தரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு நரசிம்மர் வழிபாடு செய்து வரணும். அப்படி ஒவ்வொரு புதன்கிழமையும் வழிபட்டு வர சொல்லுங்க. மிக விரைவில் இவருக்கு வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், திருமணம் கைகூடி வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம் சார், உங்க பேரு?
சார், மணிகண்டன் மேம், தருமபுரிலேருந்து பேசுகிறேன்.
சரி சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கோசம் தான் மேம், எனக்காக.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
16/9/1992.
16/9/92.
92.
பிறந்த நேரம்?
மேம் காலையில் தெரியும், டைம் கரெக்டான டைம் தெரியல.
நேரம் வந்து முக்கியமாச்சே. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரியுமா?
மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ம். சரி, ஓகே. என்ன கேள்வி கேட்குறீங்க?
தொழில் விஷயமோ திருமண விஷயமோ?
தொழிலுக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம்.
நண்பரே வணக்கம்.
வணக்கம் மேம்.
உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த வேலைக்கான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள் நீங்குவதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, சனிக்கிழமைகளில் துர்க்கையம்மனை வழிபட்டுக்கிடுவாங்க. வேலை ரீதியான பிரச்சனைகளில் நல்ல மாற்றம் உங்களுக்கு வரும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் வரும், திருமணமும் நல்லபடியாக கைகூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சரி, இன்றைய நிகழ்ச்சியில நிறைய பரிகாரங்கள் வந்து ரொம்ப எளிமையாக சொன்னீங்க, ரொம்ப உபயோகமாக இருந்தது. நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். நீங்கள் வந்து சென்னையில் டி நகர்லேயோ நங்கநல்லூர்லேயோ எங்களை நேரடியாக சந்தித்தும் நீங்கள் ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.